சங்கரா மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோங்க. சங்கரா மீன் வந்து இது வறுவலுக்கு, குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு ஜோயா பிராண்ட்லேருந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மீன் பொரிக்கிற மசாலா சேர்த்தாச்சு. காஷ்மீரி மிளகாய் பவுடர், வெறும் மிளகாய் பவுடர் மட்டும் தான் நான் சேர்ப்பேன். ஸோ அந்த மீன் மசாலாவில் நம்மளுக்கு பெப்பர்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு தேவைப்படாது, வேணும்னா சேர்த்துக்கலாம். மீன் மசாலா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், போதும். ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேணும்னா லிக்விட் பண்ணிக்கலாம். நம்ம இஞ்சி வினிகர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. தண்ணிக்கு பதில் வந்துட்டு வினிகர் தான் சேர்க்குறேன்.
அருமையாக இருக்கணும். வெஸ்ட் பெங்கால், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, நம்ம தமிழ்நாடு அருமையாக இது வந்து அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க.
சங்கரா மீன். ஸோ இப்போ வினிகர் சேர்த்தாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கணும், ரொம்ப லிக்விடாக இல்லாமல். இப்போ மீனை வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த போல் வாஷ் பண்ணி ஸ்லைஸ் மாதிரி வந்து வச்சுருக்கேன். ஏன்னா மீன் மசாலா வந்து மீனுக்குள்ளே அப்செட் ஆகிறதுக்காக. ஸோ இப்போ இதை போல் நல்லா வந்து மீனுக்கு மசாஜ் பண்ணிடலாங்க.
மீனு கூட மசாஜ் பண்ணுறீங்களா? இப்போ தான் பார்க்குறேன்.
அப்படியா? ஸோ இது போல் நல்லா மீனுக்கு வந்துட்டு எல்லா மீனும் நம்ம இது போல் போட்டு வச்சுட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த சென்டர்லலாம் நம்ம அப்படியே அப்செட் பண்ணணும். லைட்டாக இருக்கும், ரொம்ப மேலே வந்து அப்படியே ரொம்ப திக் பேஸ்ட்டாக நம்ம அப்ளை பண்ண தேவையில்ல. லைட்டாக அது மேலே அப்படியே தடவுனாவே போதுங்க. அப்படியே அப்ளை பண்ணால் போதும். அந்த மீனுடைய அந்த அப்செட் பண்ணிக்கும் அந்த மசாலா போயிட்டு டேஸ்ட்டோட. ஸோ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுத்தடுத்த மீனுக்கு மசாலா போட்டுக்கலாங்க. 4 மீன் தான் எடுத்திருக்கேன் நான். 4 மீன் பொரிக்கிறதுக்கு, 4 மீன் குழம்புக்கு வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு. நான் போல் இன்னைக்கு மீன் வாங்குறதுக்கு. அதனால் சங்கரா மீன், மீன் சாப்பிடாதவங்க மீன் பற்றி தெரிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க, பரவாயில்ல.
மீன் கடைக்காரங்கிட்ட கேட்டால் அவன் சொன்னான், இந்த மீன் இந்த மீன் பேர் அப்படின்ட்டான். நல்லாயிருக்கும் அப்படின்னா சரி அதையா கூட்டுறாருன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
அது தம்பி தெரிஞ்சதுனால சொல்லி கொடுத்துருப்பாரு, எப்போ ரெகுலராக வாங்குறது. ஸோ அதனால தாங்க இப்போ இருக்கிற அந்த மசாலாவை இந்த மீனுக்கு நல்லா செவ செவ செவன்னு இருக்குது பாருங்கள். காஷ்மீரி மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். அந்த மீன் மசாலா பொடி அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு மசாலா எல்லாம் சேர்த்துருக்குறோம். மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, ஓன் கரம் மசாலா அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறதுனால மெயினாக அந்த மசாலா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
பட்டை,
அவ்வளோதான், தடவியாச்சு. இந்த மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இந்த மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் குளிப்பாட்ட வேண்டியது தான்.
இதுதான். எண்ணெய்க்கு பதிலாக தண்ணியில் போட வேண்டியதுதான்.
தண்ணியில் போட்டால் வராது. மீன் சாப்பிட்ற நீங்கள் மீன் சாப்பிட்லனாலையும் சாப்பிட்றவங்கள வந்து சாப்பிட விடாத அளவுக்கு நீங்கள் வந்து டைவர்ட் பண்ணுறீங்க.
தண்ணிக்கு பதிலாக எண்ணெயில் போட போகிறோம்.
யாரும் தண்ணியிலலாம் போட மாட்டாங்க. ஸோ இப்போ அதுக்கு மசாலா போட்டாச்சுங்க.
ஏன் பாயில் ரேட்டில் பண்ணுறாங்களா?
அது வேறு, அது வந்து சொரா புட்டு எல்லாம் செய்வாங்கள்ல அதுக்கு.
பாயில் ரேட்டில் பண்ணுறாங்களா? பாயில் ரேட்டு தண்ணியில் போட்டு பண்ணுவாங்க.
இப்போ நம்ம மீனுக்கு மசாலா போட்டாச்சுங்க. இந்த மசாலாலாம் அப்படியே இருக்கட்டும். இந்த டைமில் நீங்கள் ஃபஸ்ட்டு மசாலா வந்துட்டு சொல்ல மறந்துட்டேன், மசாலா மிக்ஸ் பண்ணும்போது சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதாங்க. இதெல்லாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நல்லா மேக்னெட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தவாவில் பொரியுது பார்த்துக்கலாம். மீன் இப்போது வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நான் நான்ஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன், ஆயில் சேர்த்தாச்சுங்க. இந்த டைமில் மீன் வந்து பொரிச்சிக்கலாம். 4 மீன் தான் மசாலா போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஷூட் பண்ணுற டைம் வந்து பார்த்தீங்கன்னா 9 o'clock night. இருக்கிற மசாலாலாம் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். சங்கரா மீன் வறுவல். நீங்கள் யாராவது சங்கரா மீன் ஃப்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கையும் எடுத்தாச்சுங்க. ஸோ ஓரளவுக்கு வந்து இப்படி தான் வந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் உடஞ்சிச்சு மீன் வந்து பார்த்திங்கன்னா. லெமன் போட்டு தான் நான் வந்து வாஷ் பண்ணும்போது மீன் உடையாதுன்னு சொல்லிட்டு லெமன் போட்டேன், ஜூஸாக வந்து எடுத்து. ஆனால் லெமன் போட்டால் சீக்கிரம் மீன் வந்து உடையாது. ஸோ அதுதான் இந்த சங்கரா மீன் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்துச்சு. ஸோ இந்த மீன் வீடியோ பிடிச்சிருச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.